தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் அன்பு குழந்தையே, உனக்கு தேவையான மன ஆறுதல் இன்று கிடைக்கப் போகுது. கண்டதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. உன்னிடம் நான் ஏதாவது ஒரு வழியில் வந்து பேசுவேன். அதனால்தான் உன்னிடம் பேச இயங்குகிறேன் என்று சொன்னேன். உன் மனம்தான் உனக்கு பிரச்சனை. முதலில் உன் வாழ்க்கையில் உன்னிடம் இருப்பது எதுவோ அவைகளுக்கு நன்றி சொல்லி வா. உன்னிடம் இல்லாதவைகள் தானாக உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். அதற்காக கண்ணீர் வடிக்க கூடாது. சிரித்த முகத்தோடு இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, நிதானத்தோடு இரு. சரிவர உன் பணிகளை செய்து கொண்டு வா. உன் உன் அப்பன் சிவன் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ யாரையும் இங்கு வெறுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிடிக்கவில்லையா? விலகிவிடு. சண்டை போட்டு விளக்கம் கொடுக்க வேண்டாம். அமைதியாக விலகிவிடு. நிம்மதி எப்போது உனக்கு முக்கியம். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. மனதார ஒரு முறை ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். அது கூடவே உங்கள் ஊரில் சிறப்பு வாய்ந்த சிவாலயம் பெயரை பதிவிடுங்கள். அமைதியாக இருப்பவர்களை பலமில்லாதவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள். வெடிக்காதவரை அணுகுண்டுகள் கூட அமைதியாகத்தான் இருக்கும். வெடித்து சிதறும் போதுதான் தெரியும் உண்மையில் யாருக்கு பலம் அதிகம் என்று. வெற்றி என்பது யாரோ சிலருக்கு மட்டுமே சொந்தமானது அல்ல. அதற்குரிய உழைப்பை கொடுத்தால் யார் வேண்டுமானாலும் அதற்கு உரிமை கொண்டாடலாம். நீங்கள் உட்பட நமக்கான எதிர்காலத்தை நம்மால் உருவாக்க முடியாமல் போகலாம். ஆனால் எதிர்காலத்திற்கு தகுந்தபடி நம்மை தயார் செய்து கொள்ள நம்மால் மட்டும்தான் முடியும். எதற்கும் தயாராக இருங்கள். வாழ்க்கையில் இரண்டே நிலைகள்தான் உள்ளன. சராசரியாக மடிவது அல்லது வளர்ச்சி பெற்று வாழ்வது. இதில் எது உங்களுக்கு சம்மதம் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். எதையும் கற்றுக்கொள்வதற்கு தயங்காதீர்கள். நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ளாமல் இப்போது இருக்கும் நிலையிலிருந்து உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியாது. நீங்கள் கற்றுக்கொள்வதை நிறுத்தினாலும் வாழ்க்கை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதை நிறுத்தாது. இந்த உலகில் மனிதனாக பிறந்த எல்லோரும் மரிக்கும் வரையிலும் வாழ்க்கை அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். உங்கள் வளர்ச்சிக்காக நேரத்தையும் பணத்தையும் நீங்கள் முதலீடு செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் உங்களிடம் பணமும் இருக்காது, உங்களுக்கான நேரமும் கிடைக்காது. பல நேரங்களில் ஏற்றி விடுபவர்களை விட ஏறுபவர்களின் தன்னம்பிக்கையும் வலிமையும் தான் வெற்றியை தீர்மானிக்கிறது. உங்களின் வலிமையை பெருக்கிக் கொண்டு நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையோடு எடுத்து வையுங்கள். எதுவும் சரியில்லை என்றோ யாரும் சரியில்லை என்றோ குற்றம் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். முதலில் உங்கள் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிறகு மற்றவற்றை பார்த்து கொள்ளலாம். காலத்தை யார் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களை காலம் ஒரு நாள் உயரத்தின் உச்சியில் கொண்டு போய் ஏற்றிவிடும். சொன்ன சொல், எரிந்த கல், எய்த அம்பு, தவறவிட்ட காலம் இவற்றை யாராலும் ஒருபோதும் திரும்ப பெறவே முடியாது. இதுவே போதும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னேற முடியாது. சிறையில் வாழ்வதை விட கொடுமையானது அந்த முன்னேற்றமற்ற வாழ்க்கைதான்.
எதை தொலைத்தாலும் தேடி கண்டுபிடித்து விடலாம். ஆனால் தொலைத்துவிட்ட வாழ்நாட்களை யாராலும் மீட்டெடுக்க முடியாது. ஒவ்வொரு நொடியும் உதிர்ந்து கொண்டிருப்பது பூக்கள் மட்டுமல்ல, நம்முடைய நாட்களும் தான். நீங்கள் எதிர்பார்க்கும் பொருளாதார நிலையை அடைவது என்பது மிகப்பெரிய சவாலான விஷயமெல்லாம் ஒன்றுமல்லை. உண்மையில் பொருளாதாரம் என்பது பிரச்சனை இல்லை. அதை பிரச்சனையாக நினைக்கும் உங்கள் மனம்தான் மிகப்பெரிய பிரச்சனை. மற்றவர்களை நம்புவதற்கு முன் உங்களை நீங்கள் உறுதியாக நம்புங்கள். உங்கள் மீது நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கைதான் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கும் உயரத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். ஒரு மரக்கிளையின் நுனியில் அமரும் பறவை கிளை முறிந்து விடுமோ என்று அஞ்சுவதில்லை. காரணம், அது நம்புவது அதன் சிறகுகளை மட்டும்தான், காய்ந்து போன சருகுகளை அல்ல. பணக்காரர்கள் ஏதோ ஒரு விபத்து போன்று பணக்காரர்களாக ஆகிவிடுவதில்லை. அதுபோல் ஏழைகளும் எதிர்பாராத நிகழ்வால் ஏழைகளாகவே இருந்து விடுவதும் இல்லை. எல்லாவற்றுக்கு பின்னாலும் கடுமையான உழைப்பும் உழைப்பின் மீதான மதிப்பும் இருக்கிறது. உங்கள் உழைப்பை சரியான இடத்தில் மட்டும் கொடுங்கள். அதை மதிப்பு மிக்கதாக மாற்றுங்கள். பணக்காரர்கள் வேலை பார்ப்பதில்லை, அவர்களின் பணத்தை அவர்களுக்காக வேலை பார்க்க வைக்கிறார்கள். இதுதான் ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையே உள்ள மிகப்பெரிய வேறுபாடு. காலம் முழுக்க கடின உழைப்பை கொடுத்து கொண்டே இருந்தால் நீங்கள் பணக்காரர்களாக உயர்ந்து விடலாம் என்று நினைத்து விடாதீர்கள். தன்னுடைய பணத்தை தனக்காக வேலை செய்ய வைப்பவர்களே விரைவாக உயர்வடைகிறார்கள். நீங்களும் அதை நோக்கி நகருங்கள். மனிதன் பிறக்கும் போது சுதந்திரமாக பிறக்கிறான். ஆனால் வாழ்க்கை முழுவதும் அவன் சங்கிலிகளால் கட்டப்பட்டவனாய் வாழ உங்களை சுற்றியும் ஏகப்பட்ட சங்கிலிகள் உங்களை வளரவிடாமல் தடுத்து நிறுத்தி ஒரே இடத்தில் இழுத்து பிடித்து வைத்திருக்கலாம். உங்களை பிணைக்கப்பட்டிருக்கும் சங்கிலிகளை தகர்த்தெறிய உங்களால் மட்டும்தான் முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் மதிப்பு என்பது நீங்கள் உங்கள் மீது செய்யும் முதலீட்டை பொறுத்தே அமைகிறது. உங்களை நீங்கள் மதிப்பு மிக்கவர்களாக உயர்த்த வேண்டுமென்றால் உங்களுடைய நேரத்தை எங்கு முதலீடு செய்கிறீர்கள் என்பதை எப்போதும் கண்காணித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் நேரமும் ஆற்றலும் எங்கு செலவிடப்படுகிறதோ அங்குதான் உங்களின் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகிறது. அல்லைப்பாயும் மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். உங்களுக்கென்று ஒரு குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் குறிக்கோள் இல்லாமல் அலைபவனுக்கும் மனதை கட்டுப்படுத்தாதவனுக்கும் முன்னேற்றமோ மோட்சமோ எந்த விதத்திலும் எப்போதும் கிடைக்கப் போவதில்லை. அரைக்குறையாக தெரிந்து கொண்டு எந்த செயலிலும் இறங்காதீர்கள். அரைகுறையாக தெரிந்தவர்களின் பேச்சையும் கேட்டு எதையும் செய்து விடாதீர்கள். எந்த விஷயத்தையும் முழுமையாக செய்து முடிக்காமல் பாதியிலேயே வெளியேறியவர்களின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வது உங்கள் வாழ்க்கைக்கே ஆபத்தாக முடியும். ஒருபோதும் பாதியிலேயே வெளியேறியவர்களிடமிருந்து ஆலோசனைகளை கேட்காதீர்கள். நல்லொழுக்கம், நல்ல பழக்கம், நச்சிந்தனை உடையவர்கள் சமூக அந்தஸ்து பெற்று அனைவராலும் மதிக்கப்படுவார்கள், போற்றப்படுவார்கள், புகழப்படுவார்கள். அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனதில் நிலைத்து வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார்கள். முயற்சி என்ற ஒற்றை சொல்லே வெற்றி பெற்றவர்களுக்கும் தோல்வி அடைந்தவர்களுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம்.
வாழ்க்கையில் எது உங்களை கைவிட்டாலும் முயற்சியை மட்டும் நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுவடை செய்வீர்கள். நீங்கள் கடினமாக உழைத்தால் அதற்கான பலன் கிடைக்கும். நீங்கள் நேர்மறையாக சிந்தித்தால் நேர்மறையான விஷயங்கள் நடக்கும். உங்கள் செயல்களும் எண்ணங்களுமே உங்கள் எதிர்காலத்தின் விதைகள். ஊதியம் உங்களுக்கு என்ன தெரிந்திருக்கிறது என்பதற்காக தரப்படுவதில்லை. அதை வைத்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதற்காகவே தரப்படுகிறது. நீங்கள் தெரிந்து கொண்டதை உங்கள் தேவைகளுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் உங்கள் உயர்வுகளுக்காகவும் பயன்படுத்துங்கள். உங்கள் கனவுகளை யாரும் திருட அனுமதிக்காதீர்கள். உங்கள் கனவுகள் உங்களுக்கு சொந்தமானவை. மற்றவர்களின் எதிர்மறை கருத்துக்களோ கேலிகளோ சந்தேகங்களோ உங்கள் கனவுகளை பறித்து கொள்ள அனுமதிக்காதீர்கள். உங்கள் கனவுகளில் நீங்கள் எப்போதும் உறுதியாக இருங்கள். தோல்வியை கண்டு அஞ்சாதீர்கள். தோல்வி என்பது வெற்றியின் எதிர்மறை நிகழ்வு அல்ல, அதுவும் வெற்றியின் ஒரு பகுதிதான். வெற்றியை நோக்கி தொடர்ச்சியாக உழைப்பவர்களுக்கு இரண்டுமே ஒன்றுதான். வாழ்க்கை என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை மட்டும் அனுபவிப்பது அல்ல. நீங்கள் விரும்பிய எதையும் உங்களால் அடைய முடியும். அதற்காக உங்களிடம் இல்லாததை நினைத்து ஏங்கவும் வேண்டாம். ஆனால் உங்களிடம் இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைவது முக்கியம். சிறிய விஷயங்களில் கூட மகிழ்ச்சியை கண்டால் வாழ்க்கை மேலும் நிறைவானதாக மாறும். நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தொடர் உழைப்பாளராக இருந்தால் போதும். வெற்றி தானாகவே உங்களை தேடி வரும். உங்கள் நோக்கத்தின் உறுதியே உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்பதில் ஒரு தெளிவான நோக்கம் இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தின் மீதான உறுதியும் அதை அடையும் வரை விடாமுயற்சியுடன் இருப்பதும் தான் உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். புதிதாக ஒன்றை தொடங்குவதற்கு உகந்த நேரம் என்று எதுவும் கிடையாது. முதலில் தொடங்கிவிடுங்கள். பிறகு உங்களுக்கான உகந்த நேரத்தை நீங்களே உருவாக்குங்கள். மற்றவர்களை நம்பி ஏமாந்து போகாதே. உன் மீது நம்பிக்கை வை. நீ தனித்துவமானவன். உனக்குள் மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. தன்னை நம்பிய யாரும் தோற்றதாக சரித்திரமில்லை. உங்கள் பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை. அதை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதில்தான் அடங்கியிருக்கிறது உங்களின் பிரச்சனை. நீ சந்திக்கும் தோல்விகள் அனைத்தும் தற்காலிகமானவைதான். அவை உனக்கு ஏதோ ஒரு பாடம் புகட்டவே வருகின்றன. அந்த பாடம் எது என்பதை கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய். மீண்டு எழுந்து விடலாம் அனைத்து தோல்விகளில் இருந்தும். எல்லோரையும் போல் ஒரே நேர்கோட்டில் சிந்திப்பதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. வித்தியாசமாக சிந்திப்பவர்கள்தான் வெற்றிகளை விரைவாக எட்டி பிடிக்கிறார்கள்.